இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மாவட்டம் பத்து யாழ்ப்பாணம். வாக்கெடுப்பு பிரிவு ஆர் ஊர்காவற்துறை. உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரம், அகில இலங்கை தமிழர் மகாசபை பதினைந்து, எங்கள் மக்கள் சக்தி கட்சி இருபது, புதிய சுதந்திர முன்னணி ஏழு, அருணது மக்கள் முன்னணி ஒன்பது, இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி நாற்பது, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி இருநூற்றி இருபது, ஐக்கிய தேசிய கட்சி முப்பத்தி ஆறு, மக்கள் போராட்ட முன்னணி இருபத்தி ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறுநூற்றி இருபத்தி நான்கு, ஜனசெத பெரமுன இருபத்தி ஏழு, தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நூற்றி பதினாறு, தமிழ் மக்கள் கூட்டணி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, தமிழர் விடுதலை கூட்டணி இருபத்தி நான்கு, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி பதினைந்து, ஜனநாயக தேசிய கூட்டணி இருநூற்றி எண்பத்தி எட்டு, ஜனநாயக இடதுசாரி முன்னணி நூற்றி ஒன்று, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஏழு, ஐக்கிய மக்கள் சக்தி இருநூற்றி பதினாறு, சோசலிச சமத்துவ கட்சி அறுபத்தி ஒன்று, சர்வஜன அதிகாரம் எழுபத்தி ஏழு, சுயேட்சை குழு ஒன்று முப்பத்தி ஏழு, சுயேட்சை குழு ரெண்டு முப்பத்தி எட்டு, சுயேட்சை குழு மூன்று நூற்றி ஏழு, சுயேட்சை குழு நான்கு இருபத்தி ஒன்று, சுயேட்சை குழு ஐந்து நூற்றி பத்தொன்பது, சுயேட்சை குழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, சுயேட்சை குழு ஏழு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, சுயேட்சை குழு எட்டு நாற்பத்தி நான்கு, சுயேட்சை குழு ஒன்பது பதிமூன்று, சுயேட்சை குழு பத்து பத்தொன்பது, சுயேட்சை குழு பதினொன்று அறுபத்தி ஐந்து, சுயேட்சை குழு பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று, சுயேட்சை குழு பதிமூன்று அறுபத்தி ஐந்து, சுயேட்சை குழு பதினாலு ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, சுயேட்சை குழு பதினைந்து ஐந்து, சுயேட்சை குழு பதினாறு எண்பத்தி ஏழு, சுயேட்சை குழு பதினேழு அறுநூற்றி ஒன்று, சுயேட்சை குழு பதினெட்டு முப்பத்தி ஒன்பது, சுயேட்சை குழு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு, சுயேட்சை குழு இருபது இருபத்தி ஏழு, சுயேட்சை குழு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. செல்லுபடியான மொத்த வாக்குகள் பதிமூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மாவட்டம் பத்து யாழ்ப்பாணம். தபால் மூல வாக்களிப்புடைய உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று, அகில இலங்கை தமிழர் மகாசபை இருபத்தி ஒன்பது, எங்கள் மக்கள் சக்தி கட்சி இருபத்தி ஒன்பது, புதிய சுதந்திர முன்னணி பதினைந்து, அருணலு மக்கள் முன்னணி இருபத்தி மூன்று, இலங்கை தமிழரசு கட்சி நாலாயிரத்தி எண்ணூற்றி எட்டு, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி பதினைந்து, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி இருபத்தி ரெண்டு, ஐக்கிய தேசிய கட்சி நூற்றி ஒன்பது, மக்கள் போராட்ட முன்னணி நாற்பத்தி எட்டு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஜனசெத பெரமுன பதினைந்து, தேசிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, தமிழ் மக்கள் கூட்டணி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, தமிழர் விடுதலை கூட்டணி அறுபத்தி நான்கு, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி ஏழு, ஜனநாயக தேசிய கூட்டணி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று, ஜனநாயக இடதுசாரி முன்னணி அறுபத்தி ஏழு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஆறு, ஐக்கிய மக்கள் சக்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு, சோசலிச சமத்துவ கட்சி ஆறு, சர்வஜன அதிகாரம் எண்பத்தி ஆறு, சுயேட்சை குழு ஒன்று பதினான்கு, சுயேட்சை குழு ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சுயேட்சை குழு மூன்று அறுபது, சுயேட்சை குழு நான்கு மூன்று, சுயேட்சை குழு ஐந்து முப்பத்தி ஒன்று, சுயேட்சை குழு ஆறு பதினெட்டு, சுயேட்சை குழு ஏழு முப்பத்தி நான்கு, சுயேட்சை குழு எட்டு பதினொன்று, சுயேட்சை குழு ஒன்பது பதினாலு, சுயேட்சை குழு பத்து பத்து, சுயேட்சை குழு பதினொன்று நாற்பத்தி ஏழு, சுயேட்சை குழு பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு, சுயேட்சை குழு பதிமூன்று அறுபத்தி நான்கு, சுயேட்சை குழு பதினான்கு நானூற்றி நாற்பத்தி நான்கு, சுயேட்சை குழு பதினைந்து ஒன்று, சுயேட்சை குழு பதினாறு இருபத்தி ஏழு, சுயேட்சை குழு பதினேழு மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, சுயேட்சை குழு பதினெட்டு எண்பத்தி ஒன்பது, சுயேட்சை குழு பத்தொன்பது நான்கு, சுயேட்சை குழு இருபது பதினான்கு, சுயேட்சை குழு இருபத்தி ஒன்று பதினேழு. செல்லுபடியான மொத்த வாக்குகள் இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி ஆறு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இருபத்தி நான்கு. தேர்தல் மாவட்டம் பத்து யாழ்ப்பாணம், வாக்கெடுப்பு பிரிவு ஓ நல்லூர். உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு, அகில இலங்கை தமிழர் மகாசபை நூற்றி எட்டு, எங்கள் மக்கள் சக்தி கட்சி ஐம்பது, புதிய சுதந்திர முன்னணி அறுபது, அருணது மக்கள் முன்னணி முப்பத்தி ஏழு, இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி முப்பத்தி நான்கு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நூற்றி நான்கு, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி எழுபத்தி ஆறு, ஐக்கிய தேசிய கட்சி நூற்றி ஒன்பது, மக்கள் போராட்ட முன்னணி முப்பத்தி ஆறு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, ஜனசெத பெரமுன ஐம்பத்தி எட்டு, தேசிய மக்கள் சக்தி எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று, தமிழ் மக்கள் கூட்டணி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, தமிழர் விடுதலை கூட்டணி அறுபத்தி ஆறு, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி பத்தொன்பது, ஜனநாயக தேசிய கூட்டணி எழுநூற்றி அறுபது, ஜனநாயக இடதுசாரி முன்னணி இருநூற்றி இருபத்தி எட்டு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுபத்தி ஒன்று, ஐக்கிய மக்கள் சக்தி நானூற்றி பதினெட்டு, சோசலிச சமத்துவ கட்சி முப்பத்தி ஒன்பது, சர்வஜன அதிகாரம் நூற்றி பன்னெண்டு, சுயேட்சை குழு ஒன்று எழுபத்தி நான்கு, சுயேட்சை குழு இரண்டு அறுநூற்றி அறுபத்தி நான்கு, சுயேட்சை குழு மூன்று இருநூற்றி முப்பத்தி ஒன்பது, சுயேட்சை குழு நான்கு இருபத்தி ஒன்று, சுயேட்சை குழு ஐந்து தொண்ணூற்றி ஒன்று, சுயேட்சை குழு ஆறு நாற்பது, சுயேட்சை குழு ஏழு அறுபத்தி ரெண்டு, சுயேட்சை குழு எட்டு முப்பத்தி ஐந்து, சுயேட்சை குழு ஒன்பது முப்பத்தி நான்கு, சுயேட்சை குழு பத்து பத்தொன்பது, சுயேட்சை குழு பதினொன்று நூற்றி முப்பத்தி ஒன்று, சுயேட்சை குழு பன்னிரண்டு ஐம்பத்தி நான்கு, சுயேட்சை குழு பதிமூன்று நூற்றி ஐம்பத்தி ஆறு, சுயேட்சை குழு பதினான்கு ஆயிரத்தி முப்பத்தி நான்கு, சுயேட்சை குழு பதினைந்து பதிமூன்று, சுயேட்சை குழு பதினாறு அறுபத்தி ஐந்து, சுயேட்சை குழு பதினேழு இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது, சுயேட்சை குழு பதினெட்டு எண்பத்தி மூன்று, சுயேட்சை குழு பத்தொன்பது முப்பத்தி மூன்று, சுயேட்சை குழு இருபது இருபத்தி ஆறு, சுயேட்சை குழு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு. செல்லுபடியான மொத்த வாக்குகள் இருபத்தி எண்ணாயிரத்தி எண்பத்தி நான்கு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இரண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் முப்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு.